தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
கிங் அப்துல் அசீஸ் சர்வதேச விமான நிலையத்தில் ரமதான் பண்டிகைக்கான ஏற்பாடுகளை ஆய்வு செய்த போக்குவரத்து அமைச்சர். பொறியியல் அதிசயமாக திகழும் நபிகள் நாயகம் மசூதியின் குவி மாடங்கள். பெரிய மசூதியின் முக்கிய நுழைவாயில்களில் கைக்கடிகார வகை குழந்தைகள் பாதுகாப்பு சாதனங்கள் நிறுவப்பட்டுள்ளன.
விரிவான செய்திகள்.
போக்குவரத்து மற்றும் தளவாடத்துறை அமைச்சர் என்ஜினியர் சலே அல் ஜாசர் ஜித்தாவில் உள்ள கிங் அப்துல் அசீஸ் சர்வதேச விமான நிலையத்திற்கு சென்று அதன் வசதிகள் மற்றும் சேவைகளை ஆய்வு செய்தார். General Authority of Civil Aviation மற்றும் ஏர்போர்ட்ஸ் ஹோல்டிங் கம்பெனியின் மூத்த அதிகாரிகளுடன் அல் ஜாசர் விமான நிலையத்தின் மூன்று முனையங்களான டெர்மினல் ஒன்று, வடக்கு முனையம் மற்றும் சமீபத்தில் திறக்கப்பட்ட ஹஜ் மற்றும் உம்ரா டெர்மினல் வளாகம் ஆகியவற்றை மேற்பார்வையிட்டார். புனித ரமதான் மாதத்தில் பயணிகளின் பயண அனுபவத்தை மேம்படுத்துவதற்கும் விமான நிலையத்தின் சீரான செயல்பாட்டை உறுதி செய்வதற்கும் அரசாங்கத்தின் முயற்சிகளில் ஒரு பகுதியாக அல் ஜாசரின் வருகை அமைந்துள்ளது. விமான நிலையத்துறையில் உள்ள அனைத்து ஊழியர்களின் முயற்சிகளை பாராட்டி புனித ரமதான் மாதத்தில் பயணிகள் போக்குவரத்தில் விமான நிலையம் விரைவான வளர்ச்சியை கண்டுள்ளது என்று அல் ஜாசர் கூறினார். கடந்த மாதத்தில் ஐந்து புள்ளி நான்கு மில்லியனுக்கும் அதிகமான பயணிகள் வந்து புறப்பட்டுச் சென்றதன் மூலம் விமான நிலையம் உயர் செயல்பாட்டு புள்ளி விவரங்களை எட்டியுள்ளது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். மதீனாவில் உள்ள நபிகள் நாயகத்தின் மசூதியில் நவீன பொறியியல் மற்றும் பாரம்பரிய இஸ்லாமிய கட்டிடக்கலை ஒருங்கிணைக்கப்பட்டு விரிவாக்கத்திற்கான அரசர் ஃபஹதின் கட்டளையை தொடர்ந்து பின்பற்றப்படுகிறது. இந்த திட்டம் இருபத்தி ஏழு குறிப்பிடத்தக்க குவி மாடங்களை கொண்டு பார்வையாளர்களை வசீகரிக்கும் அற்புதமான வடிவமைப்பு மற்றும் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளின் கலவையாக எண்பது டன் எடையுள்ள ஒவ்வொரு குவி மாடமும் பதினெட்டு மீட்டர் அகலமுள்ள சதுர தளங்களும் ஆயிரத்து ஐநூற்று எழுபத்து மூன்று மீட்டர் நீளமுள்ள இரும்பு தண்டவாளங்களின் விரிவான வலையமைப்பால் சூழ்ந்த அவை முன்னரே தீர்மானிக்கப்பட்ட நேரத்தில் திறக்கவும் மூடவும் அனுமதிக்கின்றன. குவி மாடங்களின் உட்புற அழகு சிடார் மர உட்புறங்களால் அமைக்கப்பட்ட வடிவியல் வடிவங்கள் மற்றும் டர்க்கை சிறப்பம்சங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. வெளிப்புற குவிமாடங்கள் அறுபது மில்லிமீட்டர் விட்டம் கொண்ட சிறிய அருங்கோண பீங்கான் ஓடுகளால் அலங்கரிக்கப்பட்ட விதிவிலக்கான கைவினை திறனை வெளிப்படுத்துகின்றன. இந்த பொறியியல் அற்புதம் அழகியல் மட்டுமல்லாமல் மசூதிக்குள் ஒரு இனிமையான புத்துணர்ச்சியூட்டும் சூழ்நிலையை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது குவிமாடங்களை தானியங்கி முறையில் திறந்து மூடுவதன் மூலம் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்துகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மக்காவில் உள்ள பெரிய மசூதியின் முக்கிய நுழைவாயில்களான King Abdulaziz gate, King Fahd gate மற்றும் அஜியாத் பாலம் ஆகியவற்றில் குழந்தை பாதுகாப்பிற்காக மூன்று அடையாள ரிஸ்ட் பேண்ட் அச்சிடும் சாதனங்களை பெரிய மசூதி மற்றும் நபிகள் நாயக மசூதியின் பராமரிப்புக்கான பொது ஆணையம் அறிமுகப்படுத்தியுள்ளது. மசூதிக்கு செல்லும் குழந்தைகளின் பாதுகாப்பை எளிதாக்குவதும், உம்ரா அல்லது தொழுகையின் போது பெற்றோரிடமிருந்து குழந்தைகள் பிரிந்து சென்றால் குழந்தைகளை கண்டறிவதை எளிதாக்குவதும் இதன் நோக்கமாகும். தொடர்பு தகவலை உள்ளடக்கிய இந்த ரிஸ்ட் பேண்டை அணிவதன் மூலம் தொலைந்து போன குழந்தைகளை அவர்களது குடும்பத்தினருடன் விரைவாக இணைக்க முடியும். இந்த கடிகாரங்களின் அறிமுகமானது குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் அனைத்து வழிபாட்டாளர்களுக்கும் அமைதியான அனுபவத்தை வழங்குவதற்கும் ஆணையத்தின் உறுதிப்பாட்டை காட்டுகிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு ஒன்பது. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பது புள்ளி எட்டு ஏழு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி ஐந்து எட்டு. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று மூன்று புள்ளி இரண்டு ஆறு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ரியால்கள், ஒரு பவுன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து நூற்று இருபத்தி ஐந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரத்திற்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.